ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். காவேரி பாட்டுக்கு தன்னால் வெளியில் நின்று புலம்பிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, எப்படி விஜயை கூட்டிகிட்டு வர்றது அப்படி யோசனையில் இருக்கையில் ராகினி என்ன பண்ணுது, ஏய் அப்படின்னு சொடக்கு போட்டி கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட கையோட இல்லாமல் சும்மா செம்மையாக வம்பிழுக்கிறாங்க. உன்னையும் உன் புருஷனையும் பிரிக்கிறதாண்டி என்னோட வேலையே, அந்த பிள்ளைக்கு தாலி கட்டி வைக்கணும்னு எங்களுக்கெல்லாம் எந்த எண்ணமும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அது வெண்ணிலாவும் கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. பார்த்தா ஒரு எல்லைக்கு மேலே தாங்க முடியாமல் காவேரி என்ன பண்ணுறாங்க, ராகினியை ஓங்கி பலார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. கொடுத்த கையோட ஏ ஏன் பாங்களா அடிக்கிறியா அப்படின்னு பசுபதி துள்ளிக்கிட்டு வராங்க. பார்த்தா அவங்க மாமா இருக்காரு. ஐயோ வேணாங்க வேணாங்க அப்படின்னு பசுபதி தடுக்கிறாங்க. மறுபடியும் இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, உன் மகளை மட்டும் இல்லைடா உன்னையும் அடிப்பேன்டா அப்படின்னு பசுபதி மேலே கை வைக்கிறாங்க. வை வைன்னு அப்படியே நெஞ்ச நிமித்திக்கிட்டு போகிறாரு. கையை வச்சிடறாங்க. பார்த்தா பயங்கரமாக சண்டை நடக்குதுங்க. தக்கு புக்கு தக்கு புக்குன்னு நல்லா லேடிஸ் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. போலீஸ்காரங்களாம் வந்துடுறாங்க. என்னம்மா எங்கள் ஸ்டேஷன் முன்னாடி இப்படிலாம் அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு, இதெல்லாம் சரி வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே தாத்தா வக்கீலோட காரில் வந்து இறங்குறாரு. என்ன இது இப்படி நடக்குதே ஐயோ அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பசு என்ன பண்ணுறான், ஏன் சார் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், எங்கள் மேலே இந்த பொண்ணு அடிக்குது, இந்த பிள்ளைய அடிக்குதுங்க வேணுக்குனே அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படிங்கிறாங்க அந்த போலீஸ்காரங்களும். நீங்களும் தானே அடிச்சிங்க அப்படின்னு சொல்ல வேணாமா. கரெக்டாக தாத்தா ஓடி வராரு. வந்துட்டு நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு வராங்க. நான் நடந்ததெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஏன் இந்த மாதிரிலாம் அப்படின்னு, ஏன்னா சம்மந்தி இல்லை தாத்தா, அதனால் பசுபதி கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. அப்புறம் அந்த போலீஸ்காரன்ட்ட சாரி சார் அப்படின்னு தாத்தா சொல்லிடுறாங்க. அவங்களும் போயிடுறாங்க. என்னம்மா காவேரி என்ன நடக்குது, என்னம்மா ராகினி? தாத்தா நான் சும்மா தான் தாத்தா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, ஆ நீ எப்படி பேசுவேன்னு தெரியாதா, நானும் சும்மா தான் தாத்தா நின்றுட்டு இருந்தேன், இவ பயங்கரமாக பேசி வம்புழுத்தா தாத்தா, அதுக்காக நீ கை வைப்பியா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் கேஸ் கொடுக்குறதெல்லாம் வேலையெல்லாம் விடுங்கய்யா போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வாமா அப்படின்னு தனியாக கூப்பிட்டு போறாரு தாத்தா. இங்கே பார்த்தீங்கன்னா என்னப்பா ஏப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம், இல்லைம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தா எல்லாமே தோண்டி துருங்கி எடுப்பாங்க, தேவையில்லை, நம்ம இப்போதைக்கு இந்த கேஸை மட்டும் பார்ப்போம், அப்புறமா இவளை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறான் பஸ்ஸு. இங்கிட்டு வெண்ணிலா பார்த்தா பேந்த பேந்த முழிக்குது. ஏன்ட்டு நான் கூட சரி ஏதோ மறுபடியும் மயக்கமாகி போயிடும் அப்படின்னு பார்த்தா உஷாராக தாங்க இருக்குது. என் புருஷன் விஜய் எனக்கு வேணுங்கிறதுலாம் ஸ்டாண்டர்டாக நிற்கிது. இங்கிட்டு காவேரிட்டு போய் என்னம்மா நடக்குது என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. தாத்தா இப்போ என்ன பண்ணுறதுன்னே புரியல தாத்தா, இவங்க வேணுக்குனே பண்ணுறாங்க தாத்தா, அதுவும் எனக்கு புரியுதுமா அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் பார்க்குறாங்க. சரி உள்ளார போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போய் பேசி பார்க்குறாங்க. அன்பு உறுதியாகவே இருக்காருங்க. மாட்டவே மாட்டேன், எனக்கு வந்து விஜய் தான் சொன்னாங்க அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வராங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் என்னம்மா இப்படி இருக்கானே அஜய் அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்ஸ்பெக்டருக்கு அன்பு மேலே டவுட் இருக்குது, அதனால தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமல் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம், யாரை பார்க்குறது ஒன்றும் புரியலேங்கள. தாத்தா அஜயோட அம்மா பார்க்கலாமா, அவங்க எங்கே இருக்காங்க, அவங்க வீடு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுவோம். இல்லை இல்லை தாத்தா நேரில் போவோன்ட்டு போகிறாங்க. வக்கீல் மட்டும் அப்படியே நிற்கிறாருங்க. இவங்க ரெண்டு பேரும் போகிறத பார்த்துட்டு ராகினி, அப்பா எங்கேப்பா போகிறா, என்ன யாராவது பெரிய ஆஃபீஸரை பார்க்கலான்னு போவா, அவளுக்கு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. உடனே வெண்ணிலாவும் மாமாவும் பார்க்குறாங்க. மாமா போயிட்டு பசுகிட்ட கேட்குறாரு, என்னங்க அவங்க பெரிய இடங்க, அவங்ககிட்ட போய் எங்களை கோத்து விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்குறாரு. என்னையா நான் இருக்கேன்ல, கவலைப்படாத, அப்புறம் எப்படிங்க தாலி கட்டுவார் கொலப்பள்ளியை போட்டா அப்படிங்கிறாங்க. கரெக்டாக தானே பாயிண்ட் அந்த பிள்ளையும் சொன்னுச்சு, காவேரி வந்து சொன்னுச்சுல, அதையும் கேட்குறாங்க. இங்கே பாருங்க, கல்யாண மேட்டரை இப்போதைக்கு பேசாதீங்க, இப்போதைக்கு என் அக்கா மாமா வாழ்க்கைக்கு நியாயம் வேணும், இதை மட்டும்தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாட்டையும் போயிட்டு அவரும் அதே தான் சொல்கிறாரு. அப்பா என்னப்பா நடக்குது, மாமா மாமா என்ன மாமா நடக்குது அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீ பேசாமல் இரு, பசு வந்து நம்மளை சேர்த்து வைக்கணும்னு சொல்லியிருக்காரு, இப்போதைக்கு இந்த கேஸு போட்டு, இந்த கேஸு உறுதியாயிடுச்சுன்னா 7 வருஷமும் 10 வருஷமும் உள்ளார போட்டுருவாங்க இல்லையா, என்னையா லூசாயா நீ அப்படின்னு தானேங்க வெண்ணிலா மாமா கேட்கணும்னு தோணுது. இங்கே காவேரி அவங்க அஜய் அம்மாட்ட போய் பேசுகிறாங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க, உங்கள் பிள்ளைய மதியானத்துலேருந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அவர் நீங்கள் வளர்த்த பிள்ளை இல்லையா, இப்படி பண்ணலாமான்னு காவேரி கேட்குறாங்க. அப்படியே பேந்து பேந்து அழுகுது. இல்லை அது வந்து அப்படிங்கிற, என்னம்மா உனக்கு எல்லாம் தெரியும், உன் விஜயை பற்றி உனக்கு தெரியாதுன்னு அங்கே தாத்தா கேட்குறாங்க. அதுக்கு இல்லைப்பா, நீ உன் அக்கா பிள்ளைக்காண்டி உன் பெத்த பிள்ளைய நீ நடுத்தருக்கு ஆக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ வரமாட்டியா அப்படிங்கல, அப்போ உனக்கு இவ்வளோ பாசமாக வச்சதெல்லாம் வளர்த்ததெல்லாம் வேஸ்டா, ச்சே நீ என் மூஞ்சிலே முழிக்காதம்மா அப்படின்னு தாத்தா திட்டுறாங்க. காவேரி காலில் விழுந்து அழுகுறாங்க. சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசை கல்லாக்கிட்டு என்ன பண்ணுறது, பாவம் இல்லையா, பொய் புருஷன் பக்கம் இருக்குது, உண்மை விஜய் பக்கம் இருக்குது, அதனால உண்மைக்காக வருவோம் அப்படின்ட்டு வர்றாங்க. உள்ளார போகிற கையோட பார்க்குறாங்க. ராகினிக்கு தூக்கி வாரி போடுது. இங்கே வந்து ராதா பார்த்துட்டு அத்தை அத்தை எதுக்கு வந்தீங்க, நீ சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க. போன கையோட அன்பை பார்த்து பேசுகிறாங்க. ஆனாலும் எவ்வளோ சொல்லி பார்த்தாலும் கேட்க மாட்டேங்கிறாரு அன்பு. அதெல்லாம் முடியாதுங்க, இவளை சொல்லி போய் சொல்லி ஏதோ கூட்டியாந்துருக்காங்க, நானெல்லாம் வாபஸ் வாங்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ இப்போ நான் வேணுமா வேணாமா, என்ன வேணுமா வேணாமான்னா அதெல்லாம் எனக்கு என் சம்மந்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க. காவேரி பார்க்குறாங்க, இப்போ என்ன பண்ணலாம் தாத்தா, என்ன தாத்தா இவங்க சொல்லியுமே கேட்க மாட்டேங்கிறாரே. ஆமாம்மா அன்பு ஏன் இப்படி இருக்கேன்னு புரியலையே அப்படிங்கிறாங்க. சரி நான் வெண்ணிலாட்ட போய் பேசி பார்க்குறேன் அப்படின்ட்டு வெண்ணிலாட்ட பேச வர்றாங்க. வெண்ணிலா நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும். என்ன ஏன்டா நீ பேச வர்ற அப்படின்னு கத்துறாங்க. இல்லை உனக்கு வந்து விஜய் கிடப்பாருன்னா இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுவியா, நீ எனக்கு நான் சொல்கிற மாதிரி கேட்பியா அப்படிங்கிறாங்க காவேரி. உடனே வெண்ணிலா பார்க்குறாங்க. அப்படி இவ என்ன நடிக்கிறாளா இல்லை உண்மையிலே விஜய் விட்டு கொடுப்பாளா அப்படின்ட்டு, நீ எப்படி விட்டு கொடுப்ப, நீ பொய் சொல்லாத ஏமாத்தாத அப்படிங்கிறாங்க வெண்ணிலா. இங்கே பாரு வெண்ணிலா, நான் சொன்னா சொன்னது மாதிரி இருப்பேன், கண்டிப்பாக நீ இந்த கேஸில் எனக்கு உதவி பண்ணினா உன் விஜய் உனக்கு நான் விட்டு தர ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா வேறு வழியே இல்லையா, அவர் நமக்கு என்ன இருந்தாலும் உள்ளுக்க இருக்கக்கூடாது, வெளியில் வந்தே தீரணும் விஜய் அப்படிங்கிறதுல காவேரி உறுதியாக இருக்காங்க. அதனால வெண்ணிலாட்ட கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு சொல்கிறத கேளு வெண்ணிலா, நான் அவர் வாழ்க்கையை விட்டு விலகிறேன், நீ எனக்காக நான் சொன்னது மாதிரி செய், கண்டிப்பாக விஜய் வந்தோன்னே உனக்கு நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வெண்ணிலா பார்க்குறாங்க. அப்போ நீ பேச்சு மாற மாட்டியே அப்படிங்கிறாங்க. நான் மாற மாட்டேன், நீ ஏன் பயப்படுற, உள்ளரவா நான் சொல்கிறத செய் அப்படின்னு சொல்லிட்டு ரகசியமாக காதில் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ராகி நின்றுட்டு, ஏ என்ன சொல்கிற வெண்ணிலா, இவ பேச்ச கேட்காத, இவ பேச்ச கேட்காத, எப்படியும் உன்னை ஏமாத்திருவா அப்படிங்களையே. என்ன ஏமாத்திருவா, இங்கே பாரு வெண்ணிலா, உன்னை விஜய் கூட சேர்த்து வைக்கிற எண்ணம்லாம் இவளுக்கு இல்லை. இவளுக்கு எங்கள் ஊர்லேருந்தே பழைய பகை, ஜென்ம பகை, அதை தீர்த்துக்கிறதுக்கு என்னிட்ட பகை தீர்க்கணுங்கிறக்காண்டி இப்படி நடிக்கிறா. நீ சொன்ன மாதிரி நீ நினச்சி பாரு கொஞ்சமாச்சும், அவங்க வந்து கேஸில் வந்து உங்கள் அப்பா அம்மாவை என் விஜய் தான் பண்ணாரு கொலை அப்படின்னா 7 வருஷம் உள்ளார போட்டுருவாங்க. உள்ளார போட்டால் உனக்கு எப்படி விஜய் கிடப்பாரு, யோசிச்சு பாரு அப்படிங்கிற வெண்ணிலா யோசிக்கிறாங்க. ராகினி ஐயோ குழப்ப பார்க்குறாளே அப்படின்ட்டு, வெண்ணிலா அதெல்லாம் நினைக்காத, நாங்கள் அவரை வெளியில் எடுத்துருவோம் அப்படி இப்படிங்க. எப்படி எடுப்ப, ஏன் எடுக்கணும், உனக்கு என்ன அவசியம், உன் பகத்திருந்தோம் நீ பாட்டுக்கு டாட்டா காமிச்சிட்டு போயிடுவேன், டாட்டா பாய் சீன்ட்டு போயிடுவேன். ஆனால் வெண்ணிலா பாவம், இங்கே பாரு வெண்ணிலா, நான் சொல்கிறது நீ நினச்சி பாரு, ஒரு 10 நிமிஷம் யோசிச்சு பாரு, அதுக்கப்புறம் நான் சொன்னது சரின்னா என் பக்கம் வா, இல்லையா அவ்வளோதான், உன் விஜய் உயிராக நேசிச்ச விஜய் உள்ளுக்கு இருப்பாரு, அதுதான் நீ ஆசைப்படுறியா அப்படிங்கிறாங்க. அப்புறம் வெண்ணிலா அப்படியே யோசனை பண்ணி பார்க்குறாங்க. ராகினி பார்க்குது, ஐயோ என்னப்பா இவ இவ்வளோ மனசை மாற்றிட்டா போல இருக்கே, இவ போய் என்னப்பா சொல்லுவா, என்ன சொல்ல போறா, எங்கள் அப்பா அம்மா சாவுக்கு விஜய் காரணம் இல்லைன்னு சொல்ல போறா, அதுதான் ஐயோ இப்போ என்ன பண்ணுறீங்களே. வெண்ணிலா முடிவெடுக்கிறாங்க. காவேரி நான் முடிவெடுத்துட்டேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு ஸ்டேஷனுக்குள்ள போகிறாங்க. ராகினி எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க, வாடி எங்கடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. காவேரி பார்க்குறாங்க, ஏய் என்னடி அவகிட்ட அப்படி சொன்ன, என்னமோ சொல்லியிருப்பேன், உண்மையை சொல்லியிருப்பேன், உனக்கு என்னடி வாயை மூடிக்கிட்டு போடி அப்படிங்கிறாங்க காவேரி. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி காணோன்னு சொல்லிட்டு கங்காவும் குமரனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த பிள்ளைக்கு தங்கச்சியை நினச்சி நினச்சி அடிவேறு வலி வந்துடுது. அவரும் சொல்லிடுறாங்க ஸ்டேஷனுக்கு தான் போயிருப்பாளோ அப்படின்னு. ஏன்னா நியூஸ் பார்க்குறாங்க இல்லையா கங்கா, அதை நினச்சி நினச்சி அடிவேறு கலைஞ்சிருது, அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. ஐயோ என்ன தெரியலன்னு எல்லாரும் பதட்டத்தோட டாக்ஸியை பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. புள்ள மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா காவேரி மேலே ஒட்டுமொத்த பழியும் போட்டுருவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது நாளைக்கு. இந்த எபிசோடு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.